sengottaiyan அஞ்சாம் தேதி மட்டும் திறக்கிறாரு.
அது எனக்கு தெரியாது.
ஒரு கூட்டத்தை போடுறேன்னு சொல்லி
தெரியல, இப்பதான் இங்க வந்து சொன்னாங்க, எனக்கு தெரியல, தெரியல நான் கேட்கறேன்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த மாதம் வருகின்ற பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று நாட்கள் நாமக்கல் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றார்கள். அந்த சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும், அனைத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைவருக்கும் அந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பன்னெண்டு தொகுதியெல்லாம் வராங்க.
இரண்டு ரெண்டு தொகுதி பதினெட்டு பத்தொன்பது முதல் நாள் ராசிபுரம், அடுத்த தொகுதி சேந்தமங்கலம், அதே போல பத்தொன்பது நாமக்கல் பரமத்தி வேலூர், இருபது திருச்செங்கோடு கொமராபாளையம்.
மாலைகள்
எல்லாம் மாலை எல்லாமே எல்லாமே வாங்க.
ஆனா அந்த கூட்டத்துல எல்லாமே கலந்துக்குவாங்க. நேர்கொண்டு மந்திரி, மந்திரி, sengottaiyan எல்லாம் கலந்துக்குவாங்க.
இல்லை, அந்தந்த மாவட்டத்துக்கு இப்போ நான் எனக்கு நான் திருச்சி இன்சார்ஜ்னால நான் போனேன். மற்ற அந்தந்த மாவட்டத்தில் அவங்கவுங்க பார்ப்பாங்க, எதுக்கு எல்லாரும் வர்றாங்க?
நான் ஒரு அஞ்சாம் தேதி ஏதோ ஒரு கூட்டத்தை போடுறேன்னு சொல்லி
அது எனக்கு தெரியாது.
அண்ணா, அண்ணா, ஒண்ணும் இல்ல, நாமக்கல்ல பஸ் உள்ள வரல, அதுக்கு தகுந்த ஒரு ஆர்ப்பாட்டம் தேதி அறிவிப்பு பண்ணீங்க, அது என்ன தேதி?
ஆமா, இல்ல இல்ல அது அண்ணன் வந்து போட்டு வந்ததுக்கப்புறம் அறிவிக்கும், கண்டிப்பா அறிவிக்கும்.
அதான். ஓகே.
அதுவும் அந்த காலேஜில் அந்த இது கொண்டாடுறாங்கல்ல, அது தேவை.
ஆ. ஓகே.
ரெண்டு
sengottaiyan அஞ்சாம் தேதி மட்டும் திறக்கிறாரு.
தெரியல, இப்பதான் இங்க வந்து சொன்னாங்க, எனக்கு தெரியல, தெரியல நான் கேட்கறேன்.
sengottaiyan அஞ்சாம் தேதி மட்டும் திறக்கிறாரு.
தெரியல, இப்பதான் இங்க வந்து சொன்னாங்க, எனக்கு தெரியல, தெரியல நான் கேட்கறேன். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த மாதம் வருகின்ற பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று நாட்கள் நாமக்கல் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றார்கள். அந்த சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும், அனைத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைவருக்கும் அந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பன்னெண்டு தொகுதியெல்லாம் வராங்க.
இரண்டு ரெண்டு தொகுதி பதினெட்டு பத்தொன்பது முதல் நாள் ராசிபுரம், அடுத்த தொகுதி சேந்தமங்கலம், அதே போல பத்தொன்பது நாமக்கல் பரமத்தி வேலூர், இருபது திருச்செங்கோடு கொமராபாளையம்.
மாலைகள்
எல்லாம் மாலை எல்லாமே எல்லாமே வாங்க.
ஆனா அந்த கூட்டத்துல எல்லாமே கலந்துக்குவாங்க. நேர்கொண்டு மந்திரி, மந்திரி, sengottaiyan எல்லாம் கலந்துக்குவாங்க.
இல்லை, அந்தந்த மாவட்டத்துக்கு இப்போ நான் எனக்கு நான் திருச்சி இன்சார்ஜ்னால நான் போனேன். மற்ற அந்தந்த மாவட்டத்தில் அவங்கவுங்க பார்ப்பாங்க, எதுக்கு எல்லாரும் வர்றாங்க?
நான் ஒரு அஞ்சாம் தேதி ஏதோ ஒரு கூட்டத்தை போடுறேன்னு சொல்லி
அது எனக்கு தெரியாது.
அண்ணா, அண்ணா, ஒண்ணும் இல்ல, நாமக்கல்ல பஸ் உள்ள வரல, அதுக்கு தகுந்த ஒரு ஆர்ப்பாட்டம் தேதி அறிவிப்பு பண்ணீங்க, அது என்ன தேதி?
ஆமா, இல்ல இல்ல அது அண்ணன் வந்து போட்டு வந்ததுக்கப்புறம் அறிவிக்கும், கண்டிப்பா அறிவிக்கும்.
அதான். ஓகே.
அதுவும் அந்த காலேஜில் அந்த இது கொண்டாடுறாங்கல்ல, அது தேவை.
ஆ. ஓகே.
ரெண்டு
sengottaiyan அஞ்சாம் தேதி மட்டும் திறக்கிறாரு.
தெரியல, இப்பதான் இங்க வந்து சொன்னாங்க, எனக்கு தெரியல, தெரியல நான் கேட்கறேன்.
sengottaiyan அஞ்சாம் தேதி மட்டும் திறக்கிறாரு.
தெரியல, இப்பதான் இங்க வந்து சொன்னாங்க, எனக்கு தெரியல, தெரியல நான் கேட்கறேன்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.